Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம ஆல்ரெடி வந்து அளவியல் வந்து ஃபைவ் டேஸ் பிளான் வந்து கொடுத்துருந்தோம். அதுக்குடைய ஃபஸ்ட் டேக்கு வந்து சதுரம் செவ்வகம், ஓகேங்களா? சதுரம் செவ்வகம் ரிலேட்டடான சம்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இரண்டுக்குமான ஃபார்முலாஸ் வந்து பார்த்துருப்போம். சதுரம் அப்படின்னாலும் பரப்பளவு, சுற்றளவு, மூலைவிட்டம் மூணு ஃபார்முலா தான் இருக்குது சதுரத்துக்கு. செவ்வகம் அப்படிங்கிறதுக்கும் பரப்பளவு, சுற்றளவு, மூலைவிட்டம் மூணு ஃபார்முலா தான் இருக்குது. மூணு ஃபார் மூணு ஃபார்மேட் தான் வந்து நம்ம சம் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சதுரத்தின் பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா, சதுரம் வந்து பார்த்திங்கன்னா நான்கு பக்கமும் ஈக்குவலாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து சதுரம்னு சொல்லுவோம். ஒரு பக்கத்தோட அளவு வந்து ஏ அப்படிங்கிறனால பரப்பளவு அப்படிங்கிறது A into A equal to A squared. சுற்றளவு அப்படிங்கிறது நாலு பக்கத்தையும் நம்ம வந்து சேர்த்தா தான் வந்து சுற்றளவு, ஓகேங்களா? A plus A plus A plus A அது வந்து ஃபோர் ஏ. மூலைவிட்டம் அப்படிங்கிறது D equal to A into root two. இது வந்து பித்தாகரஸ் தேற்றத்தின்படி வந்து கண்டுபிடிச்சா நமக்கு ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. செவ்வகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பரப்பளவு எல் இன்ட்டு பி, பரப்பளவு வந்து எல் இன்ட்டு பி. அதே வந்து சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா L B L plus B plus L plus B, two L plus two B வரும். டூ வந்து காமனாக எடுத்துட்டோம், எல் ப்ளஸ் பி. மூலைவிட்டம் பார்த்திங்கன்னா D equal to square root of L square plus B squared. இதோட ரிலேட்டிவ் சம்ஸ் தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு சதுரத்தின் பக்கம் அஞ்சு சென்டிமீட்டர் அப்படின்னா அதனுடைய சுற்றளவு மற்றும் பரப்பளவு காண்க, ஓகேங்களா? இது வந்து சின்ன ஈஸியான சிம்பிள் சம் தான். இது வந்து சின்ன வயசுலேருந்தே நமக்கு தெரிஞ்சது தான். இந்த ஒரு சிம்பிள் சம் வந்து first sum. Second three four ஃபைவ்லாம் வந்து கொஞ்சம் ட்விஸ்டடான சம்ஸ் தான் வந்து கொடுப்பேன். வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள். ஆல்ரெடி வீடியோவில் சொன்ன மாதிரி தான் சுற்றளவு, ஓகே, பரப்பளவு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருவோம். பரப்பளவு அப்படிங்கிறது வந்து பரப்பு ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா ஏ ஸ்கொயர்டு தான். அப்போ ஏங்கிறது ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் கொடுத்துட்டாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பரப்பளவு, ஓகேங்களா? பரப்பளவு வந்து சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு அப்படிங்கிற குறியில சதுர சதுர அலகுகள் அப்படிங்கிறத நம்ம வந்து குறிக்கணும் பரப்பை எப்பொழுதுமே. சுற்றளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா சுற்றளவு அப்படிங்கிறது ஃபோர் ஏ. அப்போ நான்கு இன்ட்டு ஏ அப்படிங்கிறது அஞ்சு, நாலு அஞ்சு இருபது சென்டிமீட்டர். ஓகே, அடுத்த கொஷின் என்னன்னு பார்க்கலாம். வாங்க செகண்ட் சம் வந்து பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் ட்விஸ்டடாக தான் இருக்கும். டூ பை ஆர் சுற்றளவு உள்ள வட்டத்தின் பரப்பளவும் ஒரு சதுரத்தின் பரப்பளவும் சமம் எனில் சதுரத்தின் சுற்றளவு என்ன? ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா சதுரத்துடைய சுற்றளவு கண்டுபிடிக்கணும். நமக்கு சுற்றளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன தேவை அப்படின்னா ஏ, ஓகேங்களா? அதோட பக்கம் வந்து நம்ம தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் சுற்றளவு வந்து கொடு கண்டுபிடிக்க முடியும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வட்டத்தின் பரப்பளவும் சதுரத்தின் பரப்பளவும் சமம்னு கொடுத்துருக்காங்க. வட்டத்தின் பரப்பு சாரி வட்டத்தின் பரப்பு அப்படிங்கிறது பை ஆர் ஸ்கொயர் தான் வட்டத்தின் பரப்பளவு, ஓகேங்களா? அப்போ பை ஆர் ஸ்கொயர்டு. வ ஒரு சதுரத்தின் பரப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர்டு, ஓகேங்களா? அப்போ ஏ அப்படிங்கிறது என்ன, நம்ம ஏ தான் நமக்கு தேவை. இப்போ square root of pi r squared, நமக்கு இந்த ஸ்கொயரும் பையும் கேன்சல் ஆகிடும், சாரி ரூட்டும் கேன்சல் ஆகிடும். பை மட்டும் ரூட் பைக்கில் இருக்கும், ஆர் வந்து வெளில வந்துடும், ஓகேங்களா? இப்போ வந்து ஏ அப்படிங்கிறது ஆர் ரூட் பை.
ஓகேங்களா? நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? சதுரத்தின் சுற்றளவு தான் கண்டுபிடிக்கணும். சதுரத்தின் சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஏ தான். ஃபோர் இன்ட்டு நம்ம ஏ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஆர் ரூட் பை. அப்போ ஃபோர் ஆர் ரூட் பை. இது மாதிரி கொஞ்சம் கேள்விகள் வந்து ட்விஸ்டடாக கேட்பாங்க, இதையும் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இப்போ வந்து தேர்ட் சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சதுர வடிவான வடிவமான தபால் வில்லின் சுற்றளவு எட்டு சென்டிமீட்டர் எனில் பரப்பு மற்றும் பக்க அளவை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா சுற்றளவு கொடுத்துட்டாங்க. நம்ம சுற்றளவுலேருந்து சுற்றளவு வச்சு சுற்றளவுலேருந்து நம்ம வந்து பக்க அளவை கண்டுபிடிச்சிட்டு பக்க அளவை பயன்படுத்தி நம்ம வந்து பரப்பு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? வாங்க கண்டுபிடிக்கலாம்.
ஃபர்ஸ்ட்டு வந்து சுற்றளவுக்கான ஃபார்முலா என்னென்னு பார்த்து உங்களுக்கே தெரியும். சுற்றளவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஃபோர் ஏ ஈக்குவல் டு சுற்றளவு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றளவு எட்டு சென்டிமீட்டர். அப்போ சுற்றளவு வந்து எட்டு. இப்போ ஏ அப்படிங்கிறது எட்டு பை நான்கு அடித்தோம் அப்படின்னா ரெண்டு. இப்போ ஏ ஈக்குவல் டு ரெண்டு. அப்போ நம்ம பரப்பு அப்படிங்கிற போது சதுரத்தின் பரப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர்டு. அப்போ ஏ இன் ரெண்டு இன்ட்டு ரெண்டு, அப்போ நான்கு சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு. இங்கே வந்து நான்கு சென்டிமீட்டர். ஓகேங்களா? இது மாதிரியும் வந்து பரப்பளவை கொடுத்துட்டு பக்க அளவு கேட்பாங்க, இல்லை சுற்றளவு கொடுத்துட்டு பக்க அளவு கேட்டு பரப்பளவு கேட்பாங்க. ஓகேங்களா? இது மாதிரி இது மாதிரி டைப்ஸ் தான் வந்து சதுரத்தில் வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்தடுத்து போகும்போது தான் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்குமே தவிர சதுரம் செவ்வகம்லாம் ஈஸியாக இருக்கும். செவ்வகத்தை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.